எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செல்வந்தர்களின் பணக்காரர்களின் சூட்சமம். காலையில் குளித்தவுடன் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், பெரிய பணக்கார யோகம், கடன் கண்டிப்பாக அடையும், மிக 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 சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம நினைப்போம் இல்லைங்களா, செல்வந்தர்களை பார்த்தாலும் சரி, பணக்காரவங்களை பார்த்தாலும் சரி, வேறு அந்த நடிகர் அவங்களாம் விட்டுருவோம். ஏன்னா அவங்களாம் வந்து உண்மையாலுமே நடித்து அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் தொழிலில் வந்து ரொம்ப முன்னுக்கு வந்து தொழிலதிபராக இருக்கிறவங்க நிறைய பேர். இப்போ நம்ம இப்போ சமீபத்தில் வந்து அம்பானியை பற்றி பேசணும், இப்போ பில்கேட்ஸ் அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய பணக்காரவங்களாம் பார்க்கும் பொழுது, அதுக்காக பில்கேட்ஸ் இதை பண்ணுறாரா, அம்பானி இதை பண்ணுறாரான்னு நினைக்காதீங்க. ஒரு சில சூட்சமங்கள் அவங்க செய்வாங்க. அவங்க பண்ண திருமணத்தையே நீங்கள் பார்த்துருக்கலாம், எந்த அளவுக்கு அவங்க சூட்சமம், எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள் என்ன மாதிரிலாம் அவங்க பண்ணாங்க. ரெண்டாவது, வீடு கட்டிட்டு ரொம்ப நாள் சென்று தான் அந்த வீட்டுக்கே ஒரு குடி போனாராம். அந்த அளவுக்கு ஹோமங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்களாம். அந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் ஒரு சில வார்த்தைகள் கூட பாருங்களேன், அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு இந்த ஒரு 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 சிலரை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, வாயில் பார்த்தீங்கன்னா கிராம்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர். நம்மளாம் பேசிக்கிறது உண்டு, பணக்காரவங்க இவங்களுக்கு பாரு பணம் இவங்கக்கிட்டே தான் போய் சேருது, நம்மள்கிட்ட நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு அந்த பணம் வந்து சேர மாட்டேங்குது, நம்ம எப்போ தான் இந்த மாதிரி ஆவறது, நம்ம ரொம்ப பெரிய கோடீஸ்வரங்களாக கூட ஆக தேவையில்லப்பா, ஓரளவுக்கு என் கடன் அடைஞ்சி எனக்கு நிம்மதி பெருவாழ்வு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி பல பேர். நம்மளுடைய நடுத்தர வர்க்கத்தினருக்காக தான் நான் எப்பவுமே பேசுவேன். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த வார்த்தை நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த வார்த்தையை மனசு முழுவதும் சுத்தம். நம்ம மனசில் யாரை பற்றி எந்த வேக்கியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பொறாமை போட்டி எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. அவங்க வசதியாக இருந்தால் இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும். ஆனால் நம்ம குடும்பம் அந்த மாதிரி வர வேண்டும். அந்த மாதிரினா நான் அதுக்காக அவங்கள பார்த்து பொறாமைப்பட்டு செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். நம்ம குடும்பமும் 4 பேர் மதிக்கிற மாதிரி, நம்ம குடும்பமும் நல்ல ஒரு செல்வ செழிப்போட, பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல், யாருக்கிட்டையுமே கையேந்தாத நிலமை எனக்கு வர வேண்டும் அப்படின்ற ஒரு நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண் பிள்ளைகளே, நான் எவ்வளோ யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க அழகழகாக குட்டி குட்டி வீடியோஸு, அந்த வீடை அலங்காரம் பண்ணுறது என்ன, வீட்டிலேருந்து வேலை செய்கிறது என்ன, அந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பெண் பிள்ளைகளும் வீட்டிலேருந்து நம்ம உழைக்கணும். ரெண்டாவது, ஆண்கள் மட்டும் இப்போ வேலைக்கு போனால் பத்தாது, நானும் வேலைக்கு போகணும், ஒரு சொத்து சேர்க்கணும் அப்படின்றது நம்மளும் அதில் இறங்கி எல்லா வேலையும் நம்ம செய்கிறோம், அதில் தவறே கிடையாது. அதுக்கும் நடுவில் ஒரே ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷங்க அதுக்குன்னு ஒதுக்குங்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்துக்காக அந்த ஒரு 5 நிமிஷம் குளித்து முடித்த உடனே. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இல்லைம்மா நான் காலை நேரத்தில் குளிக்க மாட்டேம்மா, சில நேரம் எனக்கு ஒரே உடம்பு டயர்டாக இருக்கும், மாலை நேரத்தில் குளிப்போம்மா அப்படின்றவங்களுக்கும், இல்லை காலையில் ஒரு தரம் குளிச்சுட்டு மாலை நேரம் குளிச்சுட்டு தாம்மா விளக்கேற்றுறன்றவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப அரிதான இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேங்க, மகாலட்சுமி நம்மக்கிட்டே குடியிருப்பாள். நம்ம வீட்டு பூஜை அறையை விட்டு வெளியில் போகவே மாட்டா. நம்மளுக்கு பண வரவு கூடும். நம்மளுக்கு எந்த இப்போ நிறைய பேர் தொழிலுக்காக எங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்கம்மான்னு கேட்குறீங்க இல்லைங்களா? அந்த தொழில் வந்து நம்மளுக்கு விருத்தி ஆகும், நல்ல அபிவிருத்தி ஆகும். அந்த தொழில் நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம நினைக்கணுமே தவிர இந்த மந்திர பூஜை அறையை பார்த்து நின்றுக்கோங்க. உங்களால் தினம் விளக்கேற்ற முடியும்னா தாராளமாக ஏற்றுங்கப்பா. அந்த மாதவிடாய் சமயத்தில் உங்களுக்கு நம்மளுக்கே பிடிக்காது, அது வேறு விஷயம். அடுத்தது நிறைய பேர் வேற்று மதத்தினரும் என்கிட்ட கேட்பீங்க, அம்மா நாங்களும் இதை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம், யார் வேணாலும் இதை சொல்லலாம். இதை சொல்ல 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 நம்மளுக்கு அந்த பணம் வசியம்ன்றீங்களா, அந்த பணம் வசியத்தன்மை நமக்கு உண்டாகும். நம்மளுக்கு ஏதாவது வாராமல் இருக்கிற சொத்து வந்து சேரும், ஒரு சொத்து பிரியாமல் இருக்கிறது பிரியும், ஒரு நிலத்தை விற்றாதான் காசு வருன்ற அந்த நிலம் விற்கும், வீடு விற்றாதான் எனக்கு காசுன்ற மாதிரி அந்த வீடு விற்கும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சரி, இப்போ அதோடைய அது என்ன சொல்லணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வேற்று மதத்தினருக்கும் சரி, இல்லைம்மா நான் பூஜை அறைன்னா எனக்கு சமையல் அறையில் தாம்மா நான் வச்சுருக்கிறேன்றவங்களுக்கும் சரி, பூஜை அறையில் நின்று மகாலட்சுமி படத்தை பார்த்து சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க, சில பேருக்கு காலையில் நான் குளிக்க மாட்டேன் நான் சொன்னேன் இல்லைங்களா, மாலை நேரத்தில் சில பேர் குளிப்பாங்க. காலையிலேருந்து வேலை இருக்குமா, மாலையில் குளிச்சுட்டு நான் அப்படியே விளக்கேற்றுவோமான்றவங்க மாலை நேரத்தில் சொல்லுங்கள். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு காலையிலே குளித்தாதான் நம்ம உடம்பு வந்து தங்கம் மாதிரியாம். அதனால் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அதை அந்த வேலையை காலையிலே முடிச்சிருங்க. சரி, இப்போ நம்ம என்ன சொல்லணுன்றதை நான் சொல்கிறேன். ஓம் ரீங், ரீங்குன்ற வார்த்தை ரீ சுழிக்கணும். ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு இதில் போட்டு விட்றேன். இந்த வார்த்தையை இந்த வீடியோவில் நான் போட்டு விட்றேன். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படி சொல்லுங்கள். இதுக்கு வந்து ரீங் அந்த வசின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஓம் ரீங்கன்ற வார்த்தை வந்து பீஜ மந்திரம். இந்த ஓம் ரீங் என்ற வார்த்தையை நம்ம திரும்ப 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 நீங்கள் ஓம் ரீங் அப்படின்னு மட்டும் சொன்னால் கூட போதும். அந்த ஸ்ரீம் வங் ஜங் இந்த வார்த்தைகள்லாம் பீஜ மந்திரங்கள். நம்ம திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் நம்ம குடும்பம் போயிட்டுருக்கும்.
வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராது. நம்மளுக்கு நம்ம எந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்தாலும் அப்படியே இந்த பணத்துக்கான பிரச்சனை, கடன் தாமா கழுத்து நெரிக்குதுமா அப்படின்றவங்களுக்கு இது தக்க உங்களுக்கு துணையாக இருக்கும். நீங்கள் இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்ல மறந்துடாதீங்க. இது நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கின்னு சும்மா இருக்கும் போது கூட இந்த வார்த்தையை நீங்கள் திருப்பி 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 முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றின உடனே எத்தனை தரமாக சொல்லணும், இது முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு 108 தரம் சொல்லணும். ஒரு நாளைக்கு நீங்கள் 108 தரம் சொல்லும் பொழுது நம்ம வீட்டிலேயே அதோடைய அந்த எஃபெக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்ல இந்த வீட்டுக்கு உள்ளே போனோடனே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்குது இவங்க வீட்டில், நம்ம உணர்வோம் அதை. நான் எத்தனையோ தரம் எப்படி உணர்ந்திருக்கேன்னா, நான் கோவிலுக்கு போனேன்னா சிவன் கோவிலுக்கு போயிட்டு கீழே இறங்கும் போது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு போகும் பொழுது ஒரு மாதிரி மனசில் ஒரு பாரமாக அது ஒரு மலை கோயில், அது ஏறி போவேன். வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு உடம்பே என்னமோ டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரை போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அந்த மாதிரி இருக்கணும் நம்ம வீடு. அப்போ நம்ம இந்த வார்த்தைகள் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள்லாம் அடிக்கடி அங்கே உச்சரிக்கிறாங்க. கோவில்களில் பாருங்களேன், அடிக்கடி அவங்களுடைய அந்த மந்திரங்கள் ரீங்கன்ற வசி அதோடைய என்ன மந்திரமாக இருந்தாலும் சரிதான், அவங்க உச்சரித்து உச்சரித்து அந்த இடத்துக்கு நம்மளால் போயிட்டு நம்ம போயிட்டு வரும்பொழுதே நம்ம உடம்பு சுத்தமாகிடுது. அப்போ நம்ம வீடு எப்படி ஆகும்? நம்ம வீடும் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட ரொம்ப மங்களகரமான பணம் எந்த நேரமும் கையில் புரள்ற மாதிரி நம்மளுக்கு கடன் அடையணும், இதெல்லாம் முக்கியம். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த தனம்ன்ற வார்த்தையும் நகையை குறிக்கும், பணத்தை குறிக்கும். பணம் என்ற வார்த்தை, அந்த ஓம் ரீங் என்ற வார்த்தை, இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நல்லா பார்த்தீங்கன்னா சும்மா உட்காண்டிருப்பாங்க ஒரு சிலர், சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு வெயிட்டுக்கு ஏதோ ஒரு வெயிட்டிங்காக இருக்கிறவங்க ஒரு ஃபோனை எடுத்து வச்சோ அந்த ஒரு ஏதாவது ஒரு மந்திரத்தை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் செய்ய செய்ய நம்ம உடம்பே சுத்தமாகும், நம்ம சுத்தமாகும். அப்போ எப்போ நம்மளுக்கு தடங்கள் நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஆறாக்கள் களையப்படும். அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு உண்டாகும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.